வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த காணொலியில கருந்துளையை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பிரபஞ்சமானது மிக பிரம்மாண்டமானது. பூமியை மாதிரியும் இந்த சூரிய குடும்பம் மாதிரியும் எக்கச்சக்கமான சூரிய குடும்பங்கள் இருக்கு, எக்கச்சக்கமான பால்வழி அண்டங்கள் இருக்கு, இதுல எக்கச்சக்கமான விண்மீன்கள்லாம் இருக்கு. இந்த விண்மீன்கள்லாம் தன்னோட வாழ்நாளோட முடிவுல என்னவா மாறுது அப்படின்னு கேட்டீங்கன்னா கருந்துளையா மாறுது. இதை பத்தி நிறைய ஆராய்ச்சியாளர்கள், இயற்பியல் ஆராய் ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் வந்து தன்னோட வாழ்நாள் முழுக்கும் செலவிட்டு இந்த கருந்துளை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், அதாவது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கருந்துளை என்கிற கூற்று வந்து நிறைய பேரால ஏற்றுக்கொள்ள முடியாததாவே இருந்தது. காரணம் என்னன்னா, விஞ்ஞானிகள் வந்து இதுக்கு எந்த ஆதாரத்தையும் சொல்லல. இப்படி இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு ஃபார்முலாவை சொல்லி இந்த மாதிரி சூரியன்ற மாதிரி ஒரு விண்மீன் இருந்துச்சு அப்படின்னா அதோட முடிவு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவங்களா ஒண்ணு சொல்லிட்டு இருந்தாங்க. மக்கள்ல நிறைய பேர் வந்து இதை ஏத்துக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டே இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த சூழ்நிலை அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு அப்புறம் மாறி இருக்கு. முதல்ல இந்த கருந்துளை எப்படி உருவாகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியன் போன்ற ஒரு விண்மீன் இல்லை அப்படின்னா வேற ஒரு நட்சத்திரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நட்சத்திரம் வந்து தன்னோட எரிபொருள் தீர்ந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு கருப்பு கலரா இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு துளையா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஒரு சில விண்மீன்கள் வந்து வெள்ளை கலர்ல இருக்கக்கூடிய சின்ன நட்சத்திரமா மாறிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றம் நிகழ்வுது. பெரும்பாலான நட்சத்திரங்கள் தங்களோட வாழ்நாளோட முடிவுல கருந்துளையா மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இது வந்து அந்த நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய எரிபொருள் சம்பந்தப்பட்ட விஷயம். அப்படி இருக்க அந்த சமயத்துல ரெண்டாயிரத்தி பதினேழுல என்ன பண்றாங்க, இந்த கருந்துளை இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி தொடர்ந்து வந்து டெலஸ்கோப் மூலமா ஆராய்ச்சி பண்றாங்க. அதாவது சர்வதேச விஞ்ஞானிகள் கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு தொலைநோக்கியை கண்டுபிடிக்கிறாங்க. அந்த தொலைநோக்கியின் மூலமா எம் எயிட்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருந்துளையை வந்து இவங்க பாக்குறாங்க. ரொம்ப தூரத்துல இருந்து பார்த்துட்டாங்க, அது ரொம்ப பிளர்ரா தெரியுது. இதை பார்த்த உடனே அந்த விஞ்ஞானிகள் எல்லாத்துக்குமே ரொம்பவே ஆனந்தமாயிருது. இத்தனை நாளா கருந்துளை இருக்கு கருந்துளை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், ஆனா இப்பதான் நம்ம என்ன பண்றோம், இதை வந்து உண்மை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆனந்தம் அவங்களுக்குள்ள வந்துருது. அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட சர்வதேச அளவுல மிகப்பெரிய பெரிய முந்நூறு விஞ்ஞானிகள் சேர்ந்து இந்த கருந்துளையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த டெலஸ்கோப்பையும் ரொம்ப துல்லியமா அந்த டெலஸ்கோப்பை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இதோட புகைப்படம் என்பது சமூக வலைதளங்கள்ல வெளியிட்டாங்க. இதுதான் வந்து கருந்துளை எம் எயிட்டி செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கருந்துளை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லவும், அதுக்கப்புறம் தான் மக்கள் எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா கருந்துளை என்பது இருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல இந்த கருந்துளையோட தன்மை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு நட்சத்திரத்தோட முடிவுல இது பிறக்குது. அப்படி பிறந்தாலும் இது என்ன பண்ணுது, தன்னை நோக்கி வரக்கூடிய தன் பக்கத்துல இருக்கக்கூடிய எந்த ஒரு விண்மீனா இருந்தாலும் சரி, எந்த ஒரு கோளா இருந்தாலும் சரி, தன்னகத்தை இழுத்துக்கிறது. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதோட ஈர்ப்பு சக்தி என்பது மிக அபாரமா இருக்கு.
கிட்டத்தட்ட பூமியை பூமியோட ஈர்ப்பு விசை மாதிரி பல கோடிக்கணக்கான மடங்குகள் அதிகமான ஈர்ப்பு விசை இந்த கருந்துளையில இருக்கு. அப்படி இருக்கக்கூடிய இந்த கருந்துளை கிட்ட ஏதாவது பூமி மாதிரி ஏதோ ஒரு கோளோ ஏதாவது ஒரு விண்மீனோ பக்கத்துல போனாலும் அது வந்து ஃபுல்லா இழுத்துக்கிறோம், ஒளியை கூட விடாதாமா. அந்த அளவுக்கு வந்து அதோட ஈர்ப்பு விசை வந்து அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் சொல்லப்படுது. இந்த கருந்துளையை சுத்தி வந்து என்ன ஆகும், ஒரு விண்மீனை வந்து அந்த கருந்துளை இழுத்து உள்ள வாங்குறப்ப சுத்தி வந்து பாத்தீங்கன்னா தீப்பிழம்புகளால் சுத்தி வரும். அதுவும் அதன் மூலமா தான் இந்த கருந்துளை இருக்கிறது அப்படிங்கறத நம்மளால கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னே சொல்லலாம். இதுதான் இந்த கருந்துளையோட தன்மை. பூமி பூமியிலிருந்து கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கருந்துளையை தான் இவங்க வந்து கண்டுபிடிச்சு அதை தான் ரெண்டாயிரத்தி பதினேழுல வெளியிட்டாங்க. இது வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பால்வெளி அண்டத்துக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஒரு கருந்துளை. இதுக்கு பேரு m eighty seven அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருந்துளை. பால்வெளி அண்டத்தோட நடுவுலேயே இன்னொரு கருந்துளை இருக்கு. அதை இவங்க ஆராய்ச்சி பண்ணாம இவங்க என்ன பண்றாங்க, பால்வெளி அண்டத்துக்கு அப்பால் உள்ள ஒரு கருந்துளையை போய் ஆராய்ச்சி பண்றாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கருந்துளையோட வடிவம் தான். அது எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட சூரியன்ல இருந்து புளூட்டோ வரைக்கும் எவ்வளவு தொலைவு இருக்கோ அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய வடிவம் கொண்டதா இருக்கு அந்த கருந்துளை. அதனாலதான் என்ன பண்றாங்க நம்ம விஞ்ஞானிகள்லாம் சேர்ந்து அந்த m eighty seven அப்படின்னு சொல்ல சொல்லக்கூடிய அந்த கருந்துளையை கண்டுபிடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு இங்க இருந்து பாக்குறப்ப பால்வெளி அண்டத்தோட மையத்துல இருக்கக்கூடிய அந்த கருந்துளையை விட இது வந்து மிக பெருசா தெரிஞ்சதுனால என்ன பண்றாங்க, இதை வந்து படம் பிடிச்சு சமூக வலைதளங்களை வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்டப்பும் ரொம்பவே மங்களாதான் அவங்களால வெளியிட முடிஞ்சது அப்படின்னே சொல்லலாம். இந்த கருந்துளை என்பது பல ஆயிரக்கணக்கான ஒளியாண்டுகள் தொலைவில் தான் இருக்கு. இதை வந்து நம்ம பூமியை வந்து அடையணும் அப்படின்னா அது பூமியை அழிஞ்சதுக்கு அப்புறம் தான் அது வந்து அடையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று நிகழ்வுது. இப்ப என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பால்வெளி அண்டத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கருந்துளையுமே போட்டோ எடுத்து சமூக வலைதளங்களை வெளியிட்டிருக்காங்க. இது ரொம்பவே பிரபலமா போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். நம்ம சூரியன் வந்து ஒருவேளை அதோட ஆயுள் காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இது வந்து கருந்துளையா மாறிடுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையவே கிடையாது. இது என்ன ஆகும், வெள்ளை குள்ளானா மாறிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சந்திரசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயற்பியல் அறிஞர் நம்ம இந்தியாவில பிறந்திருக்கார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பூமி சூரியனை விட நூத்தி நாற்பத்தி நாலு மடங்கு பெரியதா இருக்கக்கூடிய விண்மீன் தான் தன்னோட ஆயுள் காலத்தின் முடிவுல வந்து கருந்துளையா மாறும். சூரியன் மாறவே மாறாது. சூரியன் வந்து ஒரு வெள்ளை குள்ளான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நட்சத்திரமா தான் மின்னுமே தவிர இது வந்து கருந்துளையா மாறதுக்கான வாய்ப்புகள் சுத்தமா கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இவர் தான் சந்திரசேகர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஞ்ஞானி. இவரோட பெயர் தான் என்ன பண்ணியிருக்காங்க, இவர் கண்டுபிடிச்சார் இல்லையா சூரியன் வந்து கருந்துளையா மாறாது அப்படின்னு சொல்லி, அதுக்கு வந்து இவர் பேரே வச்சுட்டாங்க. இது வந்து சந்திரசேகர லிமிட் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த லிமிட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த விண்மீன்கள் மட்டும்தான் கருந்துளையா மாறும் அப்படின்னு சொல்லி இவர் கண்டுபிடிச்சு அதற்கான ஃபார்முலாவையும் ஒப்படைச்சு ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு வாங்கியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம்.
என்னது இருந்தாலும் இந்த கருந்துளை அப்படிங்கிறது இன்னுமே டீப்பா வந்து இவங்க ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் இவங்க அனுப்பிவிட்ட புகைப்படங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிளர்ரான புகைப்படங்கள் தான் சமூக வலைதளங்கள்ல போயிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவ்வளோ கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தொலைவுகள் தான் அது இருக்கு. இங்க இருந்து அங்க போனோம் அப்படின்னா பல ஆயிரக்கணக்கான ஒளியாண்டுகள் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்க அந்த கருந்துளையவே இங்க இருந்து இவங்க ரொம்ப கிளியரா போட்டோ எடுத்து அனுப்பியிருக்காங்க அப்படின்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்ப தெளிவா அந்த கருந்துளைய போட்டோ எடுத்து அனுப்புவாங்க அப்படின்ற மாதிரி நமக்கும் தோணுது. இந்த கருந்துளையை பத்தின உங்க கருத்து என்ன? அதை கீழே கமெண்ட்ஸ்கள் போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.